வணக்கம் மக்களே, கோலி செய்த செயலால கடுப்பாயிருப்பாரு ஸ்ரேயாஸ் ஐயர். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2025 தொடரோட 37வது போட்டி பஞ்சாப் கிங்ஸ் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகளுக்கு இடையே நியூ சண்டிகர்ல உள்ள முலான்பூர் மைதானத்துல நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த போட்டி தொடங்குறதுக்கு முன்னாடி பஞ்சாப் கிங்ஸ் 7 போட்டிகள்ல 5 வெற்றி பெற்று 2 தோல்வியோட புள்ளி பட்டியல்ல 3வது இடத்துல இருக்காங்க. ஆர்சிபி அணி 7 போட்டியில 4 வெற்றி பெற்று 3 தோல்வியோட 5வது இடத்துல இருக்காங்க. பஞ்சாப் கிங்ஸ் ஆர்சிபி அணிகள் கடந்த வெள்ளிக்கிழமை தான் தங்களோட முந்தைய போட்டியில மோதினாங்க. பெங்களூர்ல நடைபெற்ற இந்த போட்டியில பஞ்சாப் கிங்ஸ் வெற்றி பெற்றிருந்தாங்க. மழை காரணமா 14 ஓவர்களா குறைக்கப்பட்ட இந்த போட்டியில ஆர்சிபி தோல்வியை தழுவியிருந்தாங்க. இதையடுத்து உள்ளூர் மைதானத்துல பெற்ற தோல்விக்கு பழிக்கு பழி வாங்கும் விதமா ஆர்சிபி பஞ்சாப் கிங்ஸ் அணியை அவங்களோட சொந்த மைதானத்துல எதிர்கொள்றாங்க. இந்த போட்டியில ரமாரியா ஷெஃபர்ட்க்கு பதிலா லியாம் லிவிங்ஸ்டன் சேர்க்கப்பட்டிருக்காரு. பஞ்சாப் கிங்ஸ் அதே அணியோட தான் களமிறங்கினாங்க. இந்த போட்டியில டாஸ் வின் பண்ண ஆர்சிபி கேப்டன் ரஜாத் படிதார் பவுலிங்க தேர்வு செஞ்சிருந்தாரு. இதனையடுத்து முதல்ல பேட்டிங் செஞ்ச பஞ்சாப் கிங்ஸ் 20 ஓவரோட முடிவுல 6 விக்கெட் இழப்புக்கு 157 ரன்கள் எடுத்திருந்தாங்க. அதிகபட்சமா பிரப்சிம்ரன் சிங் 33 ரன்களையும், சஷாங்க் சிங் 31 ரன்களையும், ஜாஷ் இங்கிலீஷ் 29 ரன்களையும், மார்க்கா யாசன் 25 ரன்களையும் எடுத்திருந்தாங்க. ஆர்சிபி பவுலர்கள்ல குருணால் பாண்டியா, சுயாஷ் சர்மா இவங்க 2 பேரும் தலா 2 விக்கெட்ஸை வீழ்த்தியிருந்தாங்க. ரமாரியா ஷெப்பர்ட் 1 விக்கெட்ஸை வீழ்த்திருந்தாரு. பஞ்சாப் ஓபனர்களான பிரியன்ஷ் ஆர்யா, பிரப் சிம்ரன் சிங் இவங்க 2 பேரும் அதிரடியான தொடக்கத்தை கொடுத்தாங்க. 15 பந்துகள்ல 22 ரன்கள் அடிச்ச பிரியன்ஷ் ஆர்யா முதல் ஆளா அவுட் ஆயிட்டாரு. அப்போ அணியோட ஸ்கோர் 4.2 ஓவர்கள்ல 42 இருந்துச்சு. பவர் பிளே ஓவர்கள்ல பஞ்சாப் கிங்ஸ் 1 விக்கெட் இழப்புக்கு 62 ரன்கள் எடுத்திருந்தாங்க. பவர் பிளே முடிஞ்சு அடுத்த ஓவரோட முதல் பந்திலேயே நல்லா பேட்டிங் செய்து வந்த பிரப் சிம்ரன் சிங் 17 பந்துகள்ல 33 ரன்கள் எடுத்த நிலையில அவுட் ஆயிட்டாரு. மூணாவது பேட்ஸ்மேனா களமிறங்கிய கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் 6 ரன்கள்ல நடைய கட்டிட்டாரு. அப்படி ஸ்ரேயாஸ் ஐயர் அவுட் ஆகி வெளியே போகும்போதுதான் நம்ம virat kohli ஐயரோட மூஞ்சுக்கு முன்னாடியே போய் வெற்றியை செலிப்ரேட் பண்ணிருப்பாரு. இந்த மாதிரி ஒரு டைம் ஹர்ஷத் ராணா பண்ணதுக்கு தான் ஃபைன் போட்டு அதோட ஃபேர் பிளே பாயிண்ட்ஸும் குறைக்கப்பட்டுச்சு. இப்போ virat kohli யே இப்படி பண்ணிருக்காரு, அதனால இவருக்குமே ஃபைன் விதிக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா ஃபார்ம்ல இருந்து வரக்கூடிய நேகல் வதேரா 5 ரன்கள்ல துரதிருஷ்டவசமா ரன் அவுட்டும் ஆனாரு. மிடில் ஓவர்கள்ல சிறப்பா பேட்டிங் செஞ்சு ரன் குவிப்புல ஈடுபட்ட ஜாஸ் இங்கிலீஷ் 17 பந்துகள்ல 29 ரன்கள் அடிச்சு நல்ல பங்களிப்பை கொடுத்தாரு. கடைசி கட்டத்துல பார்ட்னர்ஷிப் அமைச்சர் சஷாங்க் சிங் யாசன் ஜோடி கேமியோ இன்னிங்ஸை வெளிப்படுத்தி 43 ரன்கள் எடுத்திருந்தாங்க. அதிரடியை கைவிட்டுட்டு ஆமை வேக இன்னிங்ஸ் விளையாடிய சஷாங்க் சிங் 33 பந்துகள்ல 31 ரன்கள் அடிச்சு கடைசி வரைக்கும் அவுட் ஆகாம இருந்தாரு. அவரோட பேட்டிங் செய்த யாசன் கொஞ்சம் அதிரடி காட்டி 2 சிக்சர்களை பறக்க விட்டு 25 ரன்கள் எடுத்து அவுட் ஆகாம இருந்தாரு. இதன் மூலமா பஞ்சாப் கிங்ஸ் அணி 20 ஓவரோட முடிவுல 6 விக்கெட் இழப்புக்கு 157 ரன்கள் குவிச்சிருந்தாங்க. நன்றி, வணக்கம்.